விக்ரம் வந்துட்டு இந்த மாயாவை அரெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு வந்து வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அதாவது நீ வந்து இப்போ என்ன விட்டால் ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க, அமைதியாக போய் ஜெயிலில் களி தின்னுட்டு இருந்தேன்னா வந்து இப்போ என்ன இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர வேண்டியதே கிடையாது. நீ இனியாவை வந்து இப்போ என்ன கொல்லணும்னு சொல்லிட்டு வெறியோடு வந்து சுற்றிக்கிட்டு இருக்க. ஆனால் இதுக்கு மேலேயும் உன்னை விட்டால் என் இனியாவோட உயிருக்கு தான் ஆபத்து, உன்னை என்கவுண்டரில் இன்னைக்கு நைட்டே போட்டு தள்ள போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி டைரெக்டாக ஓப்பனாகவே வந்து இப்போ என்ன நம்ம விக்ரம் வந்துட்டு அந்த மாயா கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே மாயாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் போராட போகிறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு நம்ம இனியாவுக்கு ரொம்பவே வந்து இப்போ என்ன வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியா நீ வேற லெவல் மாஸ் காட்டிருக்க, போலீஸ்காரன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும், சரியான நேரத்தில் சரியாக வந்து இப்போ என்ன யோசிச்சு அந்த ஃபோனை வந்து இப்போ என்ன எடுத்து அந்த காரில் போட்டு விட்ட பார்த்தியா, சூப்பர் இனியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக இனியாவோட ஃபோனை ட்ராக் பண்ணி நேராக வந்து இப்போ என்ன கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இனியாவோட ஃபோனை ட்ராக் பண்ணி போனால் மாயா இருக்கிற இடத்தையும் மாயா எங்கே போகிறா அப்படின்றத கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து இப்போ என்ன ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ என்ன போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன விக்ரம்க்கு உள்ளே போனதுக்கப்புறமா எல்லா விஷயமுமே தெரிய வருது. அதாவது மாயா எங்கே போயிருக்கா, யாரை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்கா, என்ன ஏது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து இப்போ என்ன கிடைக்க ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே 3 பேரும், அதாவது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன இப்போது வாக்கு மூலம் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த நம்ம இப்படியே விட்டால் வேலைக்காகாது, இந்த மாயாவை வந்து இப்போ என்ன முதல்ல இங்கே நடக்கிறத வீடியோ எடுப்போம், அதுக்குள்ளே வந்து இப்போ என்ன இப்போது நம்ம இவங்க சுபாஷோட ஆட்கள், சுபாஷ் வந்து இப்போ என்ன ஆல்ரெடி வந்து வெளியே நின்றுட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல நம்ம இவங்க போலீஸ் டீமை வந்து இப்போ என்ன வர வைக்கிறதுக்கு அவங்க வந்ததுக்கப்புறமா உள்ள வரதுக்காக வந்து இப்போ என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி என்ன தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன வீடியோவாக எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா எது யூஸ் ஆகுதோ இல்லையோ வீடியோ யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து இப்போ என்ன எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது இந்த மாயா எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணுறா, அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூல் பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா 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 அவங்க வாயாலேயே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அவங்களே வாக்கு மூலம் கொடுத்த கணக்காக தான் ஆக போகுது. அதனால் நம்ம விக்ரம்க்கு வேலை குறைய போகுது. இப்போது இவங்க இந்த மாயா எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சிபல் வந்துட்டு எதுக்காக திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீவால்வேஷன் பண்ண விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா திவ்யா வந்து ரீவால்வேஷன் பண்ணால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் தான் வந்து ஸ்டேட்லேயே ஃபர்ஸ்ட் மார்க்காக இருப்பா அப்படின்ற ஒன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாயிலே வந்து சொல்லிடுறாங்க. இப்போது திவ்யாவுக்கும் வந்து இப்போ இருந்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து சுலபமாகவே முடிய போகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு இவங்கள ரவுண்டு கட்டி அரெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாயாக்கிட்டே சொல்கிறாங்க, உன்னெல்லாம் விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது, மறுபடியும் மறுபடியும் வெளியே வந்து என் உயிரையும் என் பொண்டாட்டியோட உயிரையும் தான் நீ எடுப்ப, உன்னோட உயிரை எடுத்துட்டா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக என்கவுண்டருக்கு பிளான் பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.